Ayyanar Thunai சீரியலில் இனி எபிசோடில் Nila பயங்கர டென்ஷனோட ஆபீஸில் உக்காந்துருக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து ராகவ் மறுபடியும் Nila கிட்ட வந்து, இன்னும் நான் கொடுத்த வாட்சை நீ கட்டவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ரூமுக்கு போகிறாப்புல. உடனே பின்னாடியே போன Nila ராகவ் கிட்ட, நீங்கள் ஏன் Chozhan கிட்ட அப்படி சொன்னீங்க, என்ன உன்னோட ஆளுன்னு சொல்லி வச்சுருக்கீங்க, அது மட்டும் இல்லை நீங்கள் கொடுத்த கிஃப்டை வந்து கிஃப்ட்டு கொடுக்குறப்ப ஃபோட்டோ எடுத்து அதை ஸ்டேட்டஸில் போட்டு லவ் சிம்பிள், இமேஜ், கிஸ் சிம்பிள்லாம் வச்சுருக்கீங்களே, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு ராகவை விட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு, உங்களால் எனக்கும் சோழனுக்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதனால் எதுக்கு Chozhan சண்டை போடுறாப்புல, அவருக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, அவன் ஏன் கோவப்படணும் அப்படின்னு கேட்க, ஆமாம் அவர் கோவப்படுவார், அவர் தான் என்னோட கணவர் அப்படின்னு, என்னோட புருஷன் தானே கோவப்படுவான் அப்படின்னு சொன்ன உடனே ராகவுக்கு ஷாக்காக இருக்கு. நீ சும்மா ஜோக்கு தானே அடிக்கிற, இதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன், நீ கசின் தானே அன்னைக்கு சொன்ன, இப்போ வந்து ஜோக் அடிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு உடனே Nila தன்னோட ஃபோட்டோவை எடுத்து காமிக்கிறாங்க. அதாவது ரிசப்ஷன் நடந்துச்சு இல்லையா, அந்த ஃபோட்டோவை எடுத்து காமிச்சதுக்கு அப்புறம் தான் ராகவுக்கு உண்மையே புரிய வருது. இந்த பக்கம் நம்ம Cheran கட்டட வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இன்ஜினியர் அங்கே வராப்புல. இன்ஜினியர் அங்கே வந்து புதுசாக கட்டப்போட பில்டிங்கோட ஆர்கிடெக்சர் உன்னைய பார்க்கணுன்னாரு, அதனால தான் அப்படின்னு சொல்லி சேரனை ஒரு ஹோட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாப்புல. அங்கே போய் பார்த்தா நம்ம ராகவ் தான் ஆர்கிடெக்டாக உட்காந்துருக்கிறாப்புல. அவருக்கும் தெரியாது Cheran தான் வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த பில்டிங்கை பற்றி எக்ஸ்பிளனேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ராகவ் யதார்த்தமாக கேள்வி கேட்க நம்ம Cheran எல்லாத்தையுமே உளறிடுறாரு. முதல்ல இருந்து எல்லா கதையுமே சொல்லிட்டு கடைசியாக சோழனும் நீலாவும் டைவர்ஸ்க்கு வரைய அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கே பிடிக்காம நடந்த கல்யாணம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இது போதாதா ராகவுக்கு, என்ன பண்ண போறாருன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.